நேற்று எல்லோருக்குமான தலைவர் ambedkar அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நடந்த சம்பவங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் பல பேர் இருக்காங்க. அதில் ஒருவராக இருக்கக்கூடிய aadhav Arjuna அவர்கள் வந்து அங்கே பேசின பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. நேற்றே உருவாக்கிருச்சு. அது குறித்து இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், அதுவும் முக்கிய புள்ளிகளோட முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய ஒருத்தர்லாம் வெளிப்படையாக கருத்து சொல்லியிருக்காரு. அது கருத்துங்கிறத விட உளறல் அப்படின்னு சொல்லலாம், உளறல் வன்மம் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி வேற என்ன சொல்றது, பதட்டம் சொல்லலாமா? பதட்டம் சொல்லலாம், சரியா இருக்கும். பதட்டத்தில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருக்காப்புல. அப்போ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. வாரிசு அரசியலை பற்றி பேசிட்டாருங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, சுற்றி வளைச்சு பேச வேணாம். வாரிசு அரசியலை பற்றி பேசிட்டாரு. தமிழ்நாட்டில் 2026 மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு கருத்து சொல்கிறங்கிறப்ப எவ்வளோ பேர் எப்பப்பப்பா எப்படி இப்படி சொல்லலாம், என்ன வாரிசு அரசியல்லாம் எப்போ ஒழிஞ்சிச்சுங்க, மன்னராட்சியெல்லாம் எப்போ ஒழிஞ்சிச்சுங்க அப்படின்னு அரும்பெரும் அறிஞர்கள். அது அறிஞர்கள் எங்கே இருப்பாங்க? காங்கிரஸ் கட்சியில் இருப்பாங்க, திமுக தான் இருப்பாங்க, வேற எங்கேயும் இருக்க மாட்டாங்க. திமுக கருத்தை கூட்டணியில் வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அறிஞராக மாறிடுவாங்க. மாறிட்டு எப்படி udhaiyanithi stalin அவர்கள் வாழ்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி அரும்பெரும் அறிஞர்கள்லாம் இருக்காங்க. அந்த நபர்கள்லாம் வந்து பேச தொடங்கியிருக்காங்க. aadhav Arjuna அவர்களோட அவருடைய பல விஷயங்கள் நமக்கு முரண்பாடுகள் இருக்கு. அவர் ஏற்றுக்கொண்ட கட்சி, அவருடைய நிலைப்பாடு, சித்தாந்தம், அது முற்றுமுழுதாக பல இடங்கள் வந்து நமக்கு முரண்பாடு இருக்கு. ஆனால் 2026க்குள்ளேயும், குறிப்பாக 2026 தேர்தலில் மன்னராட்சியை நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொன்ன அந்த விடயத்தில் நம்ம முழுமையாக உடன்படுகிறோம். 2026 அதுக்குள்ளேயே முடிவுக்கு கொண்டு வந்தால் கூட நல்லதான். ஆனால் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 1.5 வருஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துடணுங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கோம். இது பற்றி பல விடயங்கள் பேசிக்கிட்டு இருக்கு. aadhav Arjuna அவர்கள் வந்து எந்த மாதிரியான கருத்துக்களை சொன்னார், அதுக்கு எப்படிப்பட்ட எதிர்வினைகளை இவங்க கொடுக்குறாங்க பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுக உடன்பிறப்புங்க, இந்த வாரிசு அரசியல் இருக்குல்ல, மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும்னு aadhav Arjuna அவர்கள் பேசிட்டாரான். இன்றைக்கு aadhav Arjuna பேசுறாரு, இது சர்ச்சையா மாதிரி இருக்கு. நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலத்திலேருந்து இதுதான் பேசிட்டு இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் இந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசாத கூட்டங்கள் இல்லை, அவ்வளோ விடயங்களை பேசியிருக்காரு. ராஜராஜ சோழன் கூட, அவங்களுடைய சோழர்கள் கூட நம்மளை வந்து இத்தனை வருஷம் ஆளலை. ஆனால் இவங்களை பாருங்க, அவங்க தாத்தா, அதுக்கப்புறம் மையன், அதுக்கப்புறம் பேரன், அதுக்கப்புறம் அவர் இது மையன் அப்படின்னு தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு அப்படின்னு பல இடங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இதை விமர்சித்து பேசியிருக்காரு. இப்போ இந்த வாரிசு இருக்குல்லங்க, வாரிசு அரசியல் நீங்கள் எப்படிங்க திமுக பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாரிசு அரசியல் பார்க்காம எப்படி பார்க்கறது? சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க என்னதான் வந்து அவருடைய மகனாக இருந்தாலும் சும்மாவா வந்து அவர் அதிகாரத்துக்கு வந்தார், சும்மாவா அவர் துணை முதலமைச்சர் ஆனார், மக்கள் வாக்கு செலுத்தாமே அவர் எம்எல்ஏ இருப்பாப்புல, மக்களுடைய மதிப்பு இருக்குங்க, வாக்குகளை வாங்கி தாங்க அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க, நீங்கள் அப்படி தானங்க பார்க்கணும் அப்படின்னு ஊபிகள் தரப்புலேருந்து சொல்லப்படுது. அவங்க மண்டையில் மூளைன்னு ஒன்று இருக்குங்களா, அதை கழட்டி வச்சுட்டாங்க. அவங்கள கீழே கழட்டி வச்சுட்டு நம்மளே அப்படியே நினச்சாங்க போல, மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அப்படி தான் அப்படின்னு நினச்சிட்டு நம்மகிட்ட அந்த கருத்து சொல்கிறாங்க போல. நீங்கள் யோசிச்சு பாருங்க மக்களே, udhaiyanidhi stalin அவர்கள் அந்த குடும்பத்தை மட்டும் பிறக்கலைன்னு வைங்களேன், ஒரு கிளைச்சலாக ஆயிருக்க முடியுமா? சரி ஆயிட்டார், சரி கிளைச்சல் ஆயிட்டார், ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலர் ஆயிட்டார், சரி ஆகட்டும், அது வந்து அவங்க நிர்வாகம் சம்மந்தப்பட்டது. சரி அவருக்கு சீட்டு கொடுத்து அவர் கட்சியில் வந்து ஏதோ தீவிரமான கலப்புறால இருந்து திமுகவில் இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்தில் பிறக்கலைன்னா, udhaiyanithi stalin அவர்கள் அந்த குடும்பத்தில் பிறக்கலைன்னா கூட திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக மாறிட்டாருன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து அந்த சீட்டு கொடுத்து அவர் வென்றுட்டார், ஓகேவா? அது வரைக்கும் வந்திருப்பாரா? சரி, துணை முதல்வராக ஆயிருக்க முடியுமா? நான் கேட்கக்கூடியது அதுதான். அமைச்சராக இருக்க முடியுமா? அமைச்சராயிட்டாருங்க, சரி அமைச்சர் ஆயிட்டாருங்க. இன்னைக்கு இவ்வளவு இளம் வயதில் சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு அவர் வந்து ஒரு அமைச்சர் ஆக்கிட்டாருன்னு கூட வச்சுக்கோமே. சட்டமன்ற உறுப்பினர் மாறாரு, அதுக்கப்புறம் அமைச்சராக்குறாங்க, அது வரைக்கும் இருக்கட்டுமே. துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்க முடியுமா? ஆயிருக்க முடியுமா? ஏனென்றால் அவருக்கு சீனியர் அமைச்சர் இருப்பாங்கல்ல, கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள தான் துணை முதலமைச்சராக ஆக்குவாங்க. அப்படிதானே ஆயிருக்கும். இந்த குடும்பத்தில் பிறக்கலன்னா ஆயிருக்குமா? ஆமாம் ஆமாம். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு? திமுகவில் எத்தனை மூத்த தலைவர்கள் இருந்தாலும், எத்தனை மூத்த அமைச்சர்கள் இருந்தாலும், முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருந்தாலும், திருச்சியவே என் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், சென்னையே என் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், கோயம்புத்தூரையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன் கூடிய அந்த அளவிற்கான ஆளுமைகள் எத்தனையோ பேர் திமுகவில் இருந்தாலும், பல வருடமாக கட்சியிலிருந்து கட்சியை தாங்கி பிடித்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும், கிளையெங்கும் பொறுப்பாளர்களை நியமித்து கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருந்தாலும், udhaiyanithi stalin அவர்களுக்கு 2019 உள்ள 2019 உள்ள வராரு. திடீர் திடீர்னு அப்படியே அப்படியே 2021 நிற்கிறாரு, அப்படியே எம்எல்ஏ ஆகிறாப்புல, அதுக்கப்புறம் அமைச்சர் ஆகிறாப்புல, அடுத்து துணை அமைச்சர் ஆகிறாப்புல. இது எப்படி சாத்தியம்? அவர் மகன்றனால சாத்தியம். யார் மகன்? முதலமைச்சரோட மகன், ஐயா ஸ்டாலினுடைய மகன்றக்காண்டி தான் சாத்தியம். கருணாநிதி அவருடைய பேரன்றக்காண்டி தான் இது சாத்தியம். இது கூட நாங்கள் புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குமா மக்கள்? என்ன எல்லாம் லூசு நினைச்சீங்கடா? என்ன நீங்கள் பிழைப்பதற்காக மன்னராட்சியே வந்து தொடர்ந்துட்டு இருக்கீங்க. இந்த குடும்பம் இருக்கிற வரைக்கும் அந்த பேசுறாங்க வெளிப்படையா. கடைசியில் இன்பாயாவையும் எப்படியாவது வந்து நாங்கள் அதிகாரத்தை கொண்டு வந்து தான் சாவோம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, நாங்கள் அந்த குடும்பத்துக்கு கொத்தடிமை தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்ல, அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக வச்சத ஊப்பிங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கூட்டத்தை வந்து உருவாக்குனது யார்? இது சுயமரியாதை கூட்டமா? சுயமரியாதை கூட்டமா? எங்க பிறப்பால் இந்த குடும்பத்தில் பிறந்துட்டார். இதை தான் aadhav Arjuna பேசினார். இதுல என்ன தப்பு இருக்கு? அது தப்பே கிடையாது. இந்த குடும்பத்தில் பிறந்துட்டாரு udhaiyanithi stalin அவர்கள், கருணாநிதியுடைய பேரன், ஸ்டாலின் அவருடைய மகன்றக்காண்டியே அவர் அன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க அப்படின்னா இது சனாதனம் இல்லையா? பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய தகுதி இல்லையா? நான் நினைக்கிறேன் விசிக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும் பங்கு வேணும் ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்களா இல்லையா? கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கத்து ஒரு அளவுக்கு மேலே போயிட்டாங்க. 2026 நாங்கள் திரும்ப தான் முதலமைச்சர்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது வேற கதை, அது நகைச்சுவை பதிவாக நம்ம எடுத்துட்டு போயிடணும். ஆனால் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று விசிகா தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்காங்கல்ல? ஆமாம், கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் விசிகாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமா அவர்களை ஏன் துணை முதலமைச்சராக ஆக்கக்கூடாது? ஆக்கலாம்ல. அவருக்கு இல்லாத தகுதி உதயநிதிக்கு வந்ததா நான் கேட்குறேன். இல்லை திமுக வேறு யாருமே கிடையாதா? அவங்களுக்குலாம் இல்லாத தகுதி துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த தகுதி ஐயா ஸ்டாலின் மகனுக்கு தான் வந்துருச்சா?
அவர் சும்மா வரல, ஆமா மக்கள்கிட்ட வாக்குகளை பெற்று தான் வந்திருக்காரு, ஆமா அதிகாரத்துக்கு வந்திருக்காரு, அமைச்சர் ஆயிட்டாருங்க. எப்படிங்க துணை முதலமைச்சர் ஆக முடியும்? அப்ப எதுக்கு எப்படிங்க ஆகிறாரு? அந்த குடும்பத்தில் பிறந்திருக்காரு. நாளைக்கு 2026 அவரை தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த போவதாக செய்திகள் கசிஞ்சிட்டு இருக்கு. அதுதான் பல அடிகள் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவர் சொல்றாரு, என்னங்க நானும் சும்மா வந்தேன். பத்திரிகையாளர் கேட்குறாங்க udhayanithi stalin அவர்கள்ட்ட, இந்த மாதிரி உங்களை வந்து பிறப்பின் அடிப்படையில் உங்களுக்கு தகுதி இருக்கும் அந்த மாதிரி சொல்றாங்களே அப்படின்ட்டு மாதிரி சொன்னதுக்கு, என்ன நான் சும்மா வந்தேன், நான் வந்து மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று தான் வந்திருக்கேன். வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று வந்திருக்கீங்க, துணை முதலமைச்சர் ஆகுவதற்கு என்ன எப்படி வந்தீங்க நீங்க? எப்படி வந்தீங்க? எப்படி சார் வந்தீங்க நீங்க? உங்க அப்பா முதலமைச்சர், அந்த கட்சியோட தலைவர்ன்றக்காக வந்தீங்க, உங்க தாத்தா முன்னாள் தலைவர்ன்றக்காக வந்தீங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதை வந்து aadhav Arjuna பார்த்து அவர் கிண்டல் பண்றாங்க, இது இந்த அறிவு கூட இல்லையா அவளுக்குன்னு. அவருக்கு அது இதெல்லாம் சரியாக தான் பேசுறாரு. இந்த விடயத்தில் aadhav Arjuna அவர்கள் சரியாகத்தான் பேசியிருக்கிறார். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக aadhav Arjuna அவர்களை வந்து சங்கி சங்கி அவரும் சங்கிங்க அப்படிங்க எப்படிங்கன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அறிவில்லை யாரா ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து அறிவில்லை என்று. ஆதவ் அர்ஜுனுங்கிறவர் தனிநபர் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில், முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அறிவில்லை என்று திமுகவுடைய வருங்காலம் சொல்லிட்டு போயிறாப்புல. இதை பார்த்து கொண்டு விசிகா மௌனம் காக்கிறது. இதான் பெரிய வேதனை. திமுக ஊப்பிகள் தன்னை கொத்தடிமை என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் நான் thirumavalavan தான் அடங்கமறு அத்துமீறு என்ற முழக்கத்தை முன்வைக்கக்கூடியவராச்சே. ஏன் இப்படி உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பாளர் இப்படி சொல்லிட்டு போறாரு? என்ன அறிவில்லைன்னு பேசுறீங்க? நாவை அடக்கி பேச வேண்டும்னு ஒரு பதிவை உங்களால் போட முடியுமா? போட முடியுமா? இதை விட இன்னொன்று இருக்குங்க. திமுகவில் இளைஞர் அணின்னு ஒன்று இருக்கு, மாணவர் அணின்னு ஒன்று இருக்கு. இளைஞர் அணிக்கு செயலாளர் udhaiyanithi stalin அவர்கள் இருக்காப்புல. அதே போல மாணவர் அணிக்கும் செயலராக ஒரு நபர் இருக்காரு. மாணவர் அணி தலைவராக நம்ம அண்ணன் ராஜீவ்காந்தி இருக்காப்புல. ஆனால் மாணவர் அணிக்கு தலைவராக ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கும்போது இளைஞர் அணியுடைய தலைவர் யார்? ஊப்பிகள்கிட்ட நான் கேட்கிறேன், யார்? இளைஞர் அணி செயலர் தானே udhaiyanithi stalin அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள். இளைஞர் அணிக்கு யார் தலைவர்? இல்லை. அந்த பொறுப்பு இன்று வரைக்கும் கோடிட்ட இடங்களை நிரப்புங்கிற மாதிரி வெறும் கோடாகத்தான் இருக்கிறது. ஏன் மாணவர் அணிக்கு மாணவர் அணி தலைவர் இருக்கும்போது இளைஞர் அணிக்கு இளைஞர் அணி தலைவர் இருக்கக்கூடாதா? இருக்காது. ஏனென்றால் udhaiyanithi stalin அவர்களை தாண்டின ஒரு பொறுப்பு, எங்க ஒரு செயலர் இருக்காப்புல உதயநிதி, அவரை தாண்டின ஒரு தலைவருங்கிற பொறுப்புக்கு வந்து ஒரு ஆளை போட்டால் எங்க சின்னவருக்கு என்னங்க மதிப்பு? அதுக்காண்டி அந்த பொறுப்பே கிடையாதுங்க யாருக்கும் அப்படின்னு அந்த பொறுப்பையே எம்டியாக வச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதுதான் பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய தகுதி. இந்த தகுதி தான், இதைத்தான் சொல்லுவாங்க மன்னராட்சி அப்படிங்கிறது. கோவம் திரும்பி உடனே என்ன மன்னராட்சிங்கிறது? கார்த்தி சிதம்பரம் கோபப்படுறாரு. அவர் யாரு? சிதம்பரம் அவருடைய மகன், அதுவும் வாரிசுகள். கோபப்படுறதை பற்றிலாம் டிடிவி தினகரன் இருக்காப்புல, அவர் ஒரு பதிவு, அவர் வந்து கோவப்பட்டு அதெல்லாம் என்னங்க அப்படிலாம் என்னங்க. அவர் யாரு? சசிகலா அவர்களுடைய அக்கா பையன். அதை தாண்டி அவர் என்ன?
அதாவது சமூகத்தில் எப்படி இந்த மக்கள் மத்தியில் அடையாளப்பட்டிருக்காரு, இப்படி தானே பட்டிருக்காங்க. இதை வைத்து தான் உங்களுக்கு மரியாதை, இதை வைத்து தான் உங்களுக்கு அந்தஸ்து, இதை வச்சு தான் ரெஸ்பான்ஸ் எல்லாமே. ஒரு நிறுவனத்தில் அப்பா பிள்ளை, ஏன்னா அப்பா சேர்த்த சொத்தை பாதுகாக்கணுன்றக்காண்டி பிள்ளை அப்படி வரலாம், அது நிறுவனம். ஒரு குடும்பம் அது வேற மாதிரி போயிடும். ஆனால் கட்சிங்கிறது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்குமானது, இது ஜனநாயகம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த நீ என்ன மாற்றி வச்சிருக்கீங்க? ஜனநாயகம் மாற்றி வச்சிருக்கீங்க, ஜனநாயகம் மாற்றி வச்சிருக்கீங்களா? சமூக நீதியாக மாற்றி வச்சிருக்கீங்களா? ஒரே குடும்பத்திலேருந்து ரெண்டு அமைச்சருங்க, இது எப்படிங்க சமூக நீதியாகும்? முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஒரே குடும்பத்திலேருந்து எப்படி ரெண்டு, இது எப்படி சமூக நீதி ஆகும்? இங்கே எத்தனை சமூகத்திற்கு நீங்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்காம இருக்கீங்க திமுக? ஆனால் ஒரே குடும்பத்திலிருந்து ரெண்டு அமைச்சர், இதுதான் வந்து சமூக நீதியா? கேள்வி வரும்ல.